ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, நம்மளோட முடி நல்லா நீளமாக வளர்கிறதுக்காகவும் நம்ம முகம் பளபளப்பாக இருக்கிறதுக்காகவும் உதவி செய்யக்கூடிய ஒரு அருமையான நெல்லிக்காய் ஜுஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க, இது எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜுஸ் செய்கிறதுக்கு 4 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம குட்டி நெல்லிக்காயில் செய்யக்கூடாது, இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காயில் தான் செய்யணும். நெல்லிக்காவை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிறேன். நெல்லிக்காவை ஒரு பெரிய அகலமான ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன துண்டாக இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு லெமனை 4ஆக வெட்டி அதில் ஒரே ஒரு பாகத்தை மட்டும் எடுத்து நம்ம வந்து அந்த சாறை மட்டும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். லெமன் சாறை சேர்த்துட்டு கூடவே 5 மிளகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜூஸ் எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம கிளாஸில் மாற்றி நம்ம பரிமாறிடலாம். அவ்வளோதான், ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.